வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சின்ன வேலையாக போயிட்டுருக்கும்போது ஒரு நாலஞ்சு பேர் வந்து சைக்கிளில் ஐயப்பன் கோவிலுக்கு பாதயா அதாவது சைக்கிள் யாத்திரையாக போயிட்டு இருந்தாங்க அதாவது வந்து பார்த்திங்கன்னா சபரிமலை நடை வந்து மண்டல பூஜைக்கு வந்து இன்னும் இரண்டு நாட்களில் தான் திறக்கை இருக்குது அதாவது இன்றைக்கி பதிமூணு தேதி ஈவினிங் வந்து நடை திறக்கை இருக்குது இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் பக்கம் வந்து எப்பயுமே வந்து பாத யாத்திரையாகவும் சைக்கிள் யாத்திரையாகவும் நிறைய பேர் போவாங்க அது மாதிரி இப்போ ஒரு ஐந்து பேர் கொண்ட ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா சபரிமலை யாத்திரை போயிட்டு இருக்காங்க அவங்கள பற்றி என்ன டீட்டெயில் என்ன எதுன்னு நம்ம ஒரு ஓரமாக அவங்களை நிப்பாட்டி அவங்ககிட்ட அவங்களோட டீட்டெயில்ஸ் எங்கேருந்து வரீங்க என்ன எப்படி போகிறீங்க என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து நம்ம அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஸ்ரீ சுவாமியே சனம் ஐயப்பா மேவும் கத்த ரெண்டோ தாரீக்கு பதக்கொண்டு ரெண்டு ரெண்டு இருபது நாலு தாரீக்குன்னா ఆంధ్రప్రదేశ్ గుంటూరు జిల్లా నర్సరావుపేట నుంచి బయలుదేరాము గత అన్ని యాత్రలు చూసుకుంటా భైరవకోన పెంచలకోన తిరుపతి తిరుచానూరు కంచి అరుణాచలం అవన్నీ చూసుకుంటా శ్రీరంగం జంబుకేశ్వరం అవన్నీ చూసుకుంటా ఇప్పుడు శబరిమల సైకిల్ యాత్ర చేసామండి ఇప్పుడు పన్నెండు రోజులు అవుతుంది ఇది పన్నెండవ రోజు పన్నెండవ పన్నెండవ రోజు పద్నాలుగో రోజుకి మేము అక్కడికి వెళ్ళేది పద్నాలుగో రోజు పదహారో తారీఖు తెలిసినాము

ஒன் ஹா ஒன் ஹா அது தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் ஒன் தௌசண்ட் த்ரீ ஆ எயிட்டி கிலோமீட்டராக ஒன் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கிலோமீட்டர் அண்ட் அவ்வளோ தூரம் சைக்கிளே வரீங்க சைக்கிளே சைக்கிள் யாட்டு ஓகே சார் ஓகே சோமி தேங்க் யூ ஓகே தேங்க் யூ ஓகே